வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 3 சைட்டு, மூணுமே இணைஞ்ச மாதிரி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர்லேருந்து காங்கயம் போகிற வழியில் சிவன்மலை. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க சிவன்மலை நாள் ரோடு. இந்த ஆர்ச் இருக்குது பாருங்கள், அதில் தான் நம்ம கோயிலுக்கு போவோம். பஸ் ஸ்டாப்லேயே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. சிவன்மலையில் பஸ் ஸ்டாப்பில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம லேண்டு பக்கத்தில் ஸ்கூலு, திருமண மண்டபம், பஸ் ஸ்டாப்பு, பைபாஸ் ரோடு எல்லாமே இருக்குதுங்க. நல்லா அப்ரிசியேட் ஆகக்கூடிய இடங்க ஜேஜே நகர். இந்த லேண்டு பிடிச்சதா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் விற்று கொடுக்கலாங்க. இதுதான் லேண்டுங்க. லேண்டை சுத்தப்படுத்தி நீட்டாக இருக்குங்க. லேண்டு 8 அடி கல்லுக்கால் போட்டிருக்காங்க, டைமண்ட் வலை போட்டிருக்காங்க, நல்லா பாதுகாப்பாக இருக்குதுங்க. செம்மண் பூமி, 3 சைட்டுங்க, மூணுமே இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. சிவன்மலை அடிவாரத்திலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சைட்டை சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு 30 அடி ரோடுங்க. மொத்தம் 3 சைட்டுங்க. 3 சைட்டோட அளவும் சேர்ந்து, அதாவது 90க்கு 90ங்க. நீளமும் 90, அகலமும் 90, மொத்தம் 18.5 சென்ட் வருதுங்க. DTCP அப்ரூவ்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த சைட்டு கொஞ்சம் அவசர விற்பனைங்க. இந்த ஏரியாவில் 4.5 லட்ச ரூபா போயிட்டுருக்குது. அவங்க விலையை குறைச்சி 3.5 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate, Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. நன்றி, வணக்கம்.